அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pg Trb தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு எட்டு திறனாய்வு குறித்த வினாக்கள். முதல் வினா, உணர்ச்சி வாய்ந்த பல இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுதுவது கவிதை என்று கூறுபவர் யாருன்னா வின்செஸ்டர். உணர்ச்சி வாய்ந்த பல இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுவ எழுதுவது பேர் தான் கவிதை என்று கூறியவர் வின்செஸ்டர். இரண்டாவது வினா, யாப்பு வடிவம் இல்லையேல் கவிதையின் அழகு, ஆற்றல் முதலியவை நிறைவு பெறாது என்று கூறியவர் யாருன்னா மேயண்ட். யாப்பு வடிவம் இல்லையேல் கவிதையின் அழகு, ஆற்றல் முதலியவை நிறைவு பெறாது என்று சொன்னவர் யாருன்னா மே அண்ட். மூன்றாவது வினா, இரக்க உணர்ச்சியும் அவல உணர்ச்சியும் இலக்கியத்திற்கு உயர்தர உணர்ச்சிகள் என்றவர் யாருன்னா வின்செஸ்டர். இரக்க உணர்ச்சியும் அவல உணர்ச்சியும் கவிதையினுடைய, அதாவது இலக்கியத்திற்கு உயர்ந்த உணர்ச்சிகள் என்றவர் வின்செஸ்டர். நான்காவது வினா, கற்பனை இன்பங்களை அடிசன் எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா இரண்டு வகை. கற்பனை இன்பங்களை அடிசன் எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார்? இரண்டு. ஐந்தாவது வினா, கண்ணால் நேரில் காணும் காட்சியிலிருந்து பெறப்படும் இன்பத்துக்கு பேர் முதல் நிலை இன்பம். கண்ணால் நேரில் காணும் காட்சியிலிருந்து பெறப்பட பெறப்படக்கூடிய இன்பம் முதல் நிலை இன்பம். ஆறாவது வினா, முன்பு கண்ட காட்சியை நினைவுக்கு கொண்டு வருவது, பொருத்தி பார்ப்பது, இதெல்லாம் வந்து இரண்டாம் நிலை கற்பனை. முன்பு கண்ட காட்சியை நினைவுக்கு கொண்டு வருவது, பொருத்தி பார்ப்பது இரண்டாம் நிலை கற்பனை. ஏழாவது வினா, மிகவும் உயர்தரமான இலக்கியங்கள் எப்போதும் நீதி அல்லது ஒழுக்க பண்புகள் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறியவர் யாருன்னா வின்செஸ்டர். மிகவும் உயர்தரமான இலக்கியங்கள் எப்போதும் நீதி அல்லது ஒழுக்க பண்புகள் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறுபவர் வின்செஸ்டர். எட்டாவது வினா, கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டு அத்திறனை உணர முடிகிறது என்றவர் ரஸ்கின். கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டு அத்திறனை உணர முடிகிறது என்றவர் ரஸ்கின். ஒன்பதாவது வினா, கவிதை தனித்த முருகியல் வாய்ந்தது என்றும் அதனை உணர்ந்து திளைப்பதே கவிதையின் பயன் என்றும் கூறியவர் காண்ட். கவிதை தனித்த முருகியல் இன்பம் வாய்ந்தது என்றும் அதனை உணர்ந்து திளைப்பதே கவிதையின் பயன் என்றும் கூறியவர் காண்ட். பத்தாவது வினா, கலை கலைக்காகவே என்ற கொள்கைக்கு பெரிதும் ஊட்டம் கொடுத்தவர் யாருன்னா எட்கர் ஆலன்போ. பதினொன்றாவது வினா, வடிவமே எல்லாம் அதுவே வாழ்க்கையின் ரகசியம் என்றவர் வில்தே. வடிவமே எல்லாம் அதுவே வாழ்க்கையின் ரகசியம் என்றவர் வில்தே. பனிரெண்டாவது வினா, அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்றவர் எட்கர் ஆலன்போ. அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்பவர் யாருன்னா எட்கர் ஆலன்போ.
பதிமூன்றாவது வினா, மிகவும் உயர்தரமான இலக்கியங்கள் நீதி அல்லது ஒழுக்க பண்பு வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்றவர் வின்செஸ்டர். பதினான்காவது வினா, வெறும் உலகியல் பொருட்களால் அல்லது புலன்களால் பெறும் உணர்ச்சியினும் அவற்றை அடிப்படையாக கொண்டு உணர்த்த பெறும் நீதி, ஆன்மீகம் ஆகிய உணர்ச்சிகள் தரத்தில் மிக உயர்ந்தவை என்றவர் வின்செஸ்டர். வெறும் உலகியல் பொருட்களால் அல்லது புலன்களால் பெறக்கூடிய உணர்ச்சியை காட்டிலும் அவற்றை அடிப்படையாக கொண்டு உணர்த்த பெறக்கூடிய நீதி, ஆன்மீகம் ஆகிய உணர்ச்சிகள் தரத்தில் மிக உயர்ந்தவை என்று கூறுபவர் வின்செஸ்டர். பதினைந்தாவது வினா, இலக்கியங்கள் நம்முள் உள் உணர்வை ஊட்டுவதற்கே உள்ளன, வேறொன்றுக்கும் இல்லை என்று இலக்கியங்கள் இலக்கியங்களை பற்றி கூறியவர் யாருன்னா எமர்சன். இலக்கியங்கள் நம்முள் உள் உணர்வை ஊட்டுவதற்கே உள்ளன, வேறொன்றுக்கும் இல்லை என்று கூறுபவர் யாருன்னா எமர்சன். இந்த வினா ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆயிட்டிருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆறாவது வினா, உள்ளத்தின் பல நிலைகளையும் குறிக்க கற்பனை என்ற சொல் பயன்படுகிறது என்றவர் வின்செஸ்டர். உள்ளத்தின் பல நிலைகளையும் குறிக்க கற்பனை என்ற சொல் பயன்படுகிறது என்றவர் யாருன்னா வின்செஸ்டர். பதினேழாவது வினா, கற்பனைக்கு புலனே அடிப்படையானது என்றவர் அடிசன். கற்பனைக்கு புலனே அடிப்படையானது என்றவர் அடிசன். பதினெட்டாவது வினா, ஒரு பொருளையும் உணர்த்தாமல் நேரடியாக உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்ப வல்லது என்றவர் வால்டர் பேட்டர். இலக்கியம் என்பது ஒரு பொருளையும் உணர்த்தாமல் நேரடியாக உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்ப வல்லது என்றவர் வால்டர் பேட்டர். பத்தொன்பதாவது வினா, ஓர் இலக்கியம் தன்னல உணர்ச்சிகளை தூண்டுவதாக அமைதல் கூடாது என்றவர் வின்செஸ்டர். ஓர் இலக்கியம் தன்னல உணர்ச்சிகளை தூண்டுவதாக அமைதல் கூடாது என்றவர் வின்செஸ்டர். இருபதாவது வினா, துன்பியல் நாடகம் நோயை தணிவிக்கும் மருத்துவ சிகிச்சை போன்றது என்றவர் புட்சர். துன்பியல் நாடகம் நோயை தணிவிக்கும் மருத்துவ சிகிச்சை போன்றது என்றவர் யாருன்னா புட்சர். தன்னல உணர்ச்சிகளும் பொறாமை, சீற்றம், வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறி என்றவர் வின்செஸ்டர். தன்னல உணர்ச்சிகளும் சீற்றம், பொறாமை, வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறி என்றவர் வின்செஸ்டர். இருபத்தி ரெண்டாவது வினா, பல்வேறு இலக்கிய வடிவங்களின் தோற்றத்திற்கு காரணமாக அமையும் துடிப்புகளை நாம் கண்டு தெளிதல் வேண்டும் என்றவர் ஹட்சன். பல்வேறு இலக்கிய வடிவங்களின் தோற்றத்துக்கு காரணமாக அமையும் துடிப்புகளை நாம் கண்டு தெளிதல் வேண்டும் என்றவர் ஹட்சன். இருபத்தி மூன்றாவது வினா, கலைஞன் பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் சீரிய அனுபவத்தை கலையாக படைப்பதில்லை என்றவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். கவிஞன் தான் பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னுடைய சீரிய அனுபவத்தை கலையாக படைப்பதில்லை என்று சொன்னவர் என்ன? ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். விளக்கம், மதிப்பு ஆகியவை இரண்டும் திறனாய்வின் தூண்கள் என்றவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். விளக்கம், மதிப்பு ஆகிய இவ்விரண்டும் திறனாய்வு தூண்கள் என்றவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். இருபத்தி ஐந்தாவது வினா, கவிஞன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதும் அதை படிப்பவரின் உள்ளங்களில் உணர்ச்சியை பெருக்கெடுக்கச் செய்வதும் தான் இலக்கியம், மனித வாழ்க்கையின் உண்மையான வரலாறு என்றவர் வின்செஸ்டர். கவிஞன் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதும் அதை படிப்பவரின் உள்ளங்களில் உணர்ச்சியை பெருக்கெடுக்க செய்வதும் தான் இலக்கியம், இதுவே மனித வாழ்க்கையின் உண்மையான வரலாறு என்றவர் வின்செஸ்டர். இருபத்தி ஆறாவது வினா, இலக்கியங்களில் தொனி பெறும் சிறப்பினை முதன் முதலில் வடமொழி இலக்கியங்களில் ஒரு கொள்கையாக அமைத்தவர் யார்னா ஆனந்தவர்த்தனர். இலக்கியங்களில் தொனி பெறக்கூடிய சிறப்பினை முதன் முதல்ல வடமொழி இலக்கியங்களில் ஒரு கொள்கையாக அமைத்தவர் யார்னா ஆனந்தவர்த்தனர். இருபத்தி ஏழாவது வினா, பல்வகை தாதுவின் உயிர்க்கு உடல் போல பல சொல்லால் பொருளுக்கு இடமாக உணர்வினின் வல்லோர் அணிபெற செய்வன செய்யுள் என்று கூறியவர் நன்னூலார். பல்வகை தாதுவின் உயிர்க்கு உடற் போல பல சொல்லால் பொருளுக்கு இடமாக உணர்வினில் வல்லோர் அணிபெற செய்வன செய்யுள் என்று சொல்றவர் யாருன்னா நன்னூலார். இருபத்தி எட்டாவது வினா, படிப்போர்க்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துக்களையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியமாகும் என்றவர் யாருன்னா ஸ்டாபோர்டு புரூக். படிப்போருக்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் அறிஞர்கள் தம் கருத்துக்களையும் உணர்ச்சிகளையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியமாகும் என்றவர் ஸ்டாபோர்டு புரூக். இருபத்தி ஒன்பதாவது வினா, தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைத்து வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்று கூறுபவர் யாருன்னா ஹட்சன். தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைத்து வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் என்றவர் வந்து ஹட்சன். முப்பதாவது வினா, இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூலாகும் என்றவர் யாருன்னா எமர்சன். இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூலாகும் என்றவர் எமர்சன். அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம திறனாய்வு சார்ந்த முப்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.